ஹலோ மக்களே, நான் உங்கள் சுரேகா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொடி இட்லி ப்ளஸ் பொடி தோசை. அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். அதுக்கு அந்த இட்லி பொடிக்கான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தொளி உளுந்து, கருவேப்பிலை, பூண்டு, ஒரு துண்டு காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு எள். வெறும் வாணலியில் முதல்ல உளுந்து, கடலைப்பருப்பு, தொளி உளுந்து மூணும் போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கக்கூடாது இந்த பருப்பு வறுக்கும்போது. நான் எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி இட்லி பொடி இட்லி செய்கிறதுக்கான பொடிக்கு மட்டும்தான் வறுத்துருக்கேன். ஆல்ரெடி எங்ககிட்ட பொடி வேறு இருக்குது. உங்களுக்கு பொடி வீடியோ போடணுங்கிறதுக்காக இது இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷாக திரித்தது. இதே தான் அளவுகள் மாற்றி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு திரித்து வச்சுக்கிறதுக்கு. அளவு மாற்றி திரிக்கும் போது பருப்பெல்லாம் தனித்தனியாக வறுக்கிற மாதிரி வறுத்துக்கோங்க. நான் இப்போ எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால மூணுமே ஒன்றா போட்டு வறுத்துட்டேன். இப்போ அதில் நான் பூண்டு பருப்பு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா. இது இவ்வளவும் வறுத்து தூர எடுத்து வச்சுட்டு இதே சட்டியில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு ஒரு துண்டு பெருங்காயம், அது வீடியோவில் இருக்காது, அந்த ஒரு துண்டு பெருங்காயத்தை லேசாக வறுத்து, நல்லா வறுத்து மீன்ஸ் நல்லா பொரிஞ்சிரும். எண்ணெயில் பொரி பெருங்காயத்தை போட்டிங்க அப்படின்னா, பொடினா நீங்கள் திரிக்கும் போது போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் அப்படின்னா துண்டு காயம்னு சொல்லுவோம்ல, அதுனா நல்லா திரிச்சு இப்போ தெரியும் உங்களுக்கு இதில் துண்டு காயம். நான் ஒன்று ரெண்டாக தட்டி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். எண்ணெயில் நல்லா பொரித்து தட்டிட்டு மிக்சி ஜாரில் போடுங்க, இல்லைன்னா ஜாரோட பிளேடு உடஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு திரித்து எடுத்துக்க போகிறேன். எள்ளு மட்டும் இதை ஒரு தடவை திரித்து எடுத்ததுக்கப்புறமா ரெண்டாவது திரிக்கும் போது எள்ளு போடுங்க. ஃபஸ்ட்டே எள்ளு போட்டிங்க அப்படின்னா மிக்சி ஜாரோட சைடில் எள்ளு ஒட்டிக்கும். நீங்கள் பிளாக் எள்ளு போட்டாலும் சரி, ஒயிட் எள்ளு போட்டாலும் சரி, நான் பிளாக் எள்ளு தான் போட்டிருக்கேன். திரித்து நல்லா ஃபைன் பவுடராக எடுத்துக்கோங்க. உப்பு எனக்கு இந்த மாதிரி பவுட்ரு கிடச்சிது. இட்லி பொடி இந்த மாதிரி எனக்கு ரெடியாக இருந்தது.
இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இப்போ உடனே இவ்வளோண்டு திரிச்சா வீட்டுக்கு பத்தாது. நான் இன்றைக்கி பொடி இட்லிக்கும் பொடி தோசைக்கும் மட்டும் ஸ்பெஷலாக பொடி திரித்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரிச்சிருக்கேன். நான் மினி இட்லி பிளேட்டில் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி நல்லா வெந்துருச்சு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சோண்டு கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் இட்லி பொடி, நம்ம ஃப்ரெஷ்ஷாக திரிச்சோம் இல்லையா இட்லி பொடி, அது கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதே இட்லி பொடி தான் நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுற பொடி. ஆல்ரெடி நமக்கு நிறைய பொடி வீட்டில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி கொஞ்சமாக நான் திரிச்சிருக்கேன். இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம அவிச்சு வச்சிருந்தோம் இல்லையா இட்லி, அதை இதில் எடுத்து போட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான பொடியை மேலே நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் இட்லி பொடி நான் சேர்த்துருக்கேன். இதில் இட்லி பொடி நல்லா சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குட்டி இட்லி பொ சாரி பொடி இட்லி வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ தோசைக்கு ஒரு கல்லில் நல்லா கொஞ்சமாக மாவு எடுத்து நைஸாக தூத்திட்டு இதே பொடியை மேலே தூவி நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு சட்னி காம்பினேஷன் எதுவுமே தேவையில்லை, இதுவே சூப்பராக இருக்கும். Thank you மக்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.